நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சாயருள் யூடியூப் சேனல் சார்பாக அன்பு வணக்கங்கள் இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும் சனி பகவானின் கோர பார்வை ஏழரை சனி அஷ்டம சனியிலிருந்து தப்பிக்க சனி தோஷம் விலக சனிக்கிழமை என்று இந்த ரெண்டு எளிய பரிகாரம் விடுங்கள் சனி பகவான் நீதிமான் ஒருவருக்கு தண்டனைகள் மூலமா படிப்பினைகளை வந்து கொடுப்பாரு சனி பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல வலுவற்ற நிலையில் இருந்த பாதிப்புகள் வந்து ஏற்படும் அதே நேரத்துல சனி பகவான் வலிமையா இருந்தாரு அப்படின்னா மகிழ்ச்சியையும் கொடுப்பாரு சனி பகவானை போல கொடுப்பவரும் கிடையாது கெடுப்பவரும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு சனி பகவானால தோஷங்கள் பிரச்சனைகள் ஏழரை சனி பாதிப்புகள் அஷ்டமத்து சனி பாதிப்புகள் அப்படின்னு எந்த வகையில முன்னேற்றம் தடைப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சனி சனிக்கிழமை தோறும் இப்ப சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எளிய பரிகாரத்தையும் அது கூடவே வந்து சில வழிபாட்டு முறைகளையும் உங்க வாழ்க்கையில வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்க வந்து பார்க்க முடியும் அப்படி சனிக்கிழமையில நாம என்ன பரிகாரம் வந்து செய்ய வேண்டும் அதை எப்படி செய்ய வேண்டும் எந்த நேரத்துல வந்து செய்ய வேண்டும் அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன் அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு அதுக்கு வந்து சேரும் வாங்க படிவக்குல போடலாம் அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கறீங்க அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் இப்போ உங்களுக்கு சனி பகவானால எந்த ஒரு தோஷமும் இல்லை அப்படின்ற பட்சத்துல கூட சனி பகவானை நினைத்து சனிக்கிழமையில் நீங்க இந்த பரிகாரங்களை வந்து செய்யலாம் அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது இந்த பரிகாரங்களை செய்வது மூலமா உங்களுக்கு நன்மை மட்டுமே வந்து நடக்கும் சனி பகவானுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் உங்களுடைய தொழில் வளம் வந்து பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து விலகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய முதல் பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நாம் குளிக்கிறப்போ எல் ஸ்நானம் வந்து பண்ணணும் அதாவது எள் தண்ணீரை அந்த நம்ம குளிக்கிற தண்ணீரில் வந்து சேர்த்துக்கணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணீர் வந்து ஊற்றி அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எல்லை போட்டு ஊற வச்சுடுங்க அடுத்ததாக நீங்கள் குளிக்க போகிறப்போ இந்த எள்ளில் இருக்கிற அந்த தண்ணீரை மட்டும் எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த தண்ணீரில் கலந்து நீங்கள் தலைக்கு வந்து குளிக்கணும் இப்படி குளிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணீரில் கூட இந்த ஸ்நானத்தை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் பச்சை தண்ணீரிலும் இந்த தண்ணியை கலந்து குடிக்கலாம் அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து அதற்கு ஏற்ற மாதிரி தண்ணீர் வந்து கலந்துக்கிருங்க ஊற வைத்த அந்த எல் இருக்கு இல்லையா ஊற வைத்த எல்லிருந்து நம்ம தண்ணீரை மட்டும்தான் நம்ம குளிக்கிற தண்ணீரில் வந்து கலக்க போகிறோம் அந்த எல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கால் படாத இடத்துல வந்து போட்டுடுங்க அதுக்கப்புறமா இப்போ குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் சனிக்கிழமை எண்ணெய்க்கு காலையில் ஒன்பது மணிக்கு முன்பாக இப்போ சொல்ல போகிற இந்த தீபத்தை வந்து ஏற்றணும் ஒரு சின்ன தாம்புலத்தட்டு வந்து எடுத்துக்கிறேங்க அந்த தாம்புலத்தட்டில் ஒரு புதிதாக ஒரு மண் அகல் விளக்கு வந்து வச்சுட்டு அந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி அதன் பக்கத்தில் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு எல் வந்து வைத்துட்டு கருப்பு எல் வந்து வைத்து சனி பகவான மனதார வேண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க குறிப்பாக இந்த தீபத்தை நீங்கள் மேற்கு திசை நோக்கி வந்து ஏற்றணும் எந்த காரணத்தை கொண்டும் இப்படிப்பட்ட பரிகாரத்துக்கு காமாட்சியம்மன் விளக்குகளை தீபம் வந்து ஏற்றி வைக்காதீங்க இதுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கிறேங்க முடிந்தால் நீல நிறத்தில் திரி வந்து கிடைக்கும் கடைகளில் வந்து கிடைக்கும் அந்த நீல நிற திரி கருநீல கரு ஊதா கலரில் வந்து திரி இருக்கும் அந்த திரி வாங்கி நீங்கள் இந்த தீபம் ஏற்றினா இன்னுமே வந்து சிறப்பு கிடை நம்ம பயன்படுத்தக்கூடிய போட்டும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஏற்றி வைக்கணும் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாட்கள்ல வந்து நாம அசைவம் சாப்பிடறதை வந்து தவிர்த்திடணும் சுத்தமா வந்து சமைக்கணும் சமைத்த வெள்ளை சாதத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவு சாதத்தை வந்து எடுத்துட்டு அதாவது நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு சாதத்தை கொஞ்சமாக சாதம் வந்து எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சுக்கிறேங்க இந்த சாதத்தோட பூஜை அறையில் அந்த தீபத்து பக்கத்தில் வந்து வச்சிங்களையா ஒரு ஸ்பூன் அளவு எல் அந்த எல்லை எடுத்து கலந்து இந்த சாதத்தையும் அந்த கருப்பு எல்லையும் கலந்து காகத்துக்கு வந்து வச்சுடுங்க அப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டு வரக்கூடிய பட்சத்தில் சனி பகவானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் எவ்வளவு வக்ரமாக இருந்தாலும் சரி வலிமை இல்லாமல் இருந்தாலும் சரி அவர் சாந்தி அடைந்து உங்களுக்கு நல்ல பலன்களையே வந்து கொடுப்பார் குறிப்பா இந்த பரிகாரத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி நடக்கிறவங்க சனி நடக்கிறவங்க சனி நடக்கிறவங்க அதே மாதிரி சனி நடக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக வந்துட்டு செய்யணும் இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை வாரங்கள் தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டாயமும் வந்து கிடையாது ஒவ்வொரு அதாவது உங்களுக்கு எந்த வாரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியுமோ அந்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில் வந்து செய்துக்கலாம் ஒரு வாரம் மட்டும் செய்தால் கூட வந்து போதுமானது ஆனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உங்களால் வந்து பார்க்க முடியும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எல் தீபம் வந்து ஏற்றலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கும் எல் முடிச்சு போட்டு அந்த எல்லை வந்து நெருப்பில் பற்ற வைத்து தான் நாம் வீட்டில் வந்து தீபம் வந்து ஏற்றக்கூடாது தீபத்துக்கு பக்கத்தில் எல் வந்து வைத்து சனி பகவான் நினைத்து நாம் வழிபாடு வந்து கண்டிப்பாக வந்து செய்யலாம் அதில் எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது ஏன்னா அந்த எல்லை எடுத்து அதை சாதத்தில் கலந்து தான் நம்ம காக்கைக்கும் வந்து வைக்கிறோம் அதனால் ஒரு தவறுமே வந்து கிடையாது இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது பரிகாரம் இந்த முதல் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஒரு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளாக நீங்க வந்து முடிச்சிடுங்க அடுத்ததா சனி தோஷம் விளகிறதுக்காக நாம செய்ய வேண்டிய ரெண்டாவது பரிகாரம் இந்த பரிகாரத்துக்கும் நமக்கு கருப்பு எல் தான் வந்து தேவை இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரருங்களா இருந்தாலும் சரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இதை வந்து செஞ்சுட்டு வாங்க இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டிலேயே வந்துட்டு செய்யலாம் வீட்டில் நீங்கள் கிழக்கு பார்த்தவாறு வந்து நின்றுக்கணும் நின்றுட்டு உங்களுடைய வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு கருப்பு எல்லை வந்து எடுத்து அதை அப்படியே உங்கள் மேலே வந்து வைக்கணும் கையை மூடியபடி உங்கள் உச்சந்தலையில் அந்த கருப்பு எல்லை வந்து வச்சுட்டு சனி பகவானை என்னை ரொம்பவும் சோதிக்க வேண்டாம் தெரிந்தோ தெரியாமலோ தவறு செஞ்சுருந்தேன் அப்படின்னா மன்னிச்சுருங்க ரொம்பவும் எனக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்துடாதீங்க அப்படின்னு உங்கள் மனதுக்குள்ளே வந்து வேண்டிக்கிட்டு கையில இருக்கக்கூடிய கருப்பியல்ல ஒரு பேப்பர்ல வந்து மடிச்சு வச்சிடுங்க இத கொண்டு போய் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல வந்து போட்டுட்டு வாங்க மனிதர்கள் வந்து கால்படாத இடமா வந்துட்டு இருக்கணும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொடிகளுக்கு அடியில் கூட இந்த கருப்பு எல்லை நீங்கள் வந்து தூவிடுங்க அப்படி நாம் போட்டுட்டு வரக்கூடிய பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள் ஈ எறும்புகள் இந்த கருப்பு எல்லை வந்து சாப்பிடும் இந்த பரிகாரம் அவ்வளவு தான் ரொம்பவே எளிமையான பரிகாரம் தான் இந்த பரிகாரத்தை ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது யார் வேணும்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம் ஏழரை சனியால் பாதிக்கப்பட்ட ராசிகள் இந்த பரிகாரத்தை செய்கிறது அப்படின்றது மிகவும் சிறப்பான பலன்களை அவர்களுக்கு வந்து கொடுக்கும் சனிக்கிழமை உங்களுக்கு உகந்த நேரம் எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை அதாவது இந்த ரெண்டாவது பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க உங்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் வந்து கொடுத்துடுவார் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய தோஷத்திலிருந்து நாம் தப்பிச்சுக்கிறதுக்கு நாம் செய்ய வேண்டிய சில வழிபாட்டு முறைகளையும் அதாவது வணங்க வேண்டிய கடவுளர்களையும் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் வந்து நீங்கவும் வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கிறதுக்கு சனிக்கிழமை இன்னைக்கு நாம் சனி எந்திரத்தை வந்து வழிபாடு வந்து செய்யணும் இந்த எந்திரத்தை வழிபடுறது மூலமாக சனி பகவான் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சனிதோஷம் வந்து நீங்கிறதுக்கு சனிக்கிழமையில் சிவன் அனுமான நாம் வழிபாடு வந்து செய்யலாம் சிவன் கோயிலுக்கு போய் நாம் வழிபாடு செய்யலாம் சிவன் பக்தர்களுக்கும் அனுமான் பக்தர்களுக்கும் சனி பகவான் எந்த தொந்தரவும் வந்து கொடுக்கறது கிடையாது அப்படின்றது ஐதீகம் சனிக்கிழமை என்னைக்கு சனி சாலிசா பாடுறதோடு சேர்த்து அனுமன் சாலிசாவையும் நாம் வந்து படிக்கணும் சனிக்கிழமை சிவன் கோவிலுக்கு போய் நம்ம சிவன் கோவிலில் வழிபாடு வந்துட்டு செஞ்சுட்டு சிவபுராணம் வந்து படிக்கிறது பஞ்சாட்சரம் படிக்கிறது சுதர்சன மூல மந்திரம் சுதர்ஷன அஷ்டகம் இதை பாராயணம் செய்வதும் சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சனிதோஷம் நீங்கிறதுக்கு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறைனா சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானுடைய சன்ன அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் தீபம் விட்டு வழிபாடு செய்யறது மிக மிக அவசியம் பசும்பாலை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் சனிக்கிழமையில அர்ச்சனை சனி பகவானுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு அடுத்ததா சனி பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரே வழி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா தானம் வந்து கொடுக்கறதுதான் ஏழைகளுக்கு தானம் வந்து கொடுக்கலாம் மாற்றுத்திறனாளிகளுக்கு தானம் வந்து கொடுக்கலாம் சனிக்கிழமையில் கருப்பு உளுந்து நல்லெண்ணெய் கருப்பு ஆடைகள் முதியவர்களுக்கு அதாவது வயதானவர்களுக்கு செருப்பு குடை இதை வந்து நாம் தானமாக வந்து கொடுக்கலாம் அதே மாதிரி அன்னதானம் கொடுக்கறதும் அதாவது ஏழை எளிய மக்களுக்கு பசியார சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க அதாவது ஒரு குறைந்தது ஒரு மூணு பேருக்காவது சனிக்கிழமையில் சாப்பாடு வாங்கி கொடுங்க ஏழரை சனியோட பாதிப்பால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்றவங்க குறிப்பாக சனிக்கிழமை தோறுமே ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும் அது இதே மாதிரி ஒரு முறையாவது திருநள்ளாறு போய் நல தீர்த்தத்தில் வந்து நீராடிட்டு தர்பரணேஸ்வரரையும் அம்பாலையும் சனி பகவானையும் வழிபட்டு சனிதோஷம் நீங்கும் குச்சனூர் சனி பகவானையும் இந்த காலகட்டத்தில் கோவில்கள் அன்னதானம் கொடுக்கறதும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு இவ்வளவுதாங்க சனி பகவானுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகார வழிபாட்டு முறைகள் இந்த எளிய வழிபாட்டு முறைகளையும் சரி எளிய பரிகாரங்களையும் சரி செய்து சனி பகவானுடைய பரிபூர்ண அருளை வந்து பெற்று சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் கெடுபலன்கள் நீங்கி வாழ்க்கையில் அனைவரும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையை வாழ சனி பகவானுடைய அருளாசியும் சிவபெருமானின் அருளாசியும் எப்போதும் உங்களோடு நிலைத்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்றுமொரு நல்ல பதிவில் சந்திப்போம் வணக்கம் வாழ்க வளமுடன்